வெறும் 150 ரூபாயில் உங்கள் வாழ்க்கையின் முழு ஜாதக பலன், நியூமராலஜி, அதிர்ஷட்கள் பற்றிய அறிக்கை, பஞ்சபட்சி அறிக்கை, யோகமான காலம், யோகங்கள், தோஷங்கள் உள்ளிட்டவை உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிக்கை அனுப்பி வைக்கின்றோம். டிஸ்கிரிப்ஷன் எண் உள்ளது, இப்பொழுதே தொடர்பு கொள்ளவும்.
Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாம தெரிவிச்சுக்கிறோம். இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கிடைக்க இறைவன் அருள் புரியட்டும். இந்த வருஷம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் அவர்களால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு விலாவாரியா பார்ப்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் சனி பகவான் கும்பத்தில இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாரு. அதுபோல ஜூன் மாதம் 2ஆம் தேதி கடகத்துல குரு பகவான் உச்சநிலை அடைய போறாரு. வருஷத்தோட தொடக்கத்துல மிதுனத்துல இருக்கிற குரு பகவான் ஜூன் மாதம் கடகத்துக்கும் அக்டோபர் மாதம் சிம்மத்துக்கும் பெயர்ச்சி அடைகிறாரு. கிட்டத்தட்ட 3 பெயர்ச்சிகளை குரு பகவான் அடைய போறாரு. வருஷ கடைசியில ராகு பகவான் கும்பத்துல இருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி அடைய போறாங்க. இதனால உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்ப்போம். சந்திர பகவான அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரியான நன்மைகளையும் பலன்களையும் வழங்க போகுது அப்படின்னு இந்த வீடியோல விலாவாரியா பார்ப்போம். கடகராசி இது ராசி மண்டலத்துல 4வது ராசி. சந்திர பகவான அதிபதியா கொண்டது. இவங்க ஆத்ம விசுவாசம் உள்ளவங்க, நல்லா சமைப்பாங்க, ஒர்க்கும் டெடிக்கேட்டடா பண்ணுவாங்க, ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ணக்கூடியவங்க. நல்லதொரு மனமும் நல்லதொரு குணமும் உள்ளவங்க தான் கடகராசிக்காரவங்க. இவங்களுக்கு இந்த வருஷம் 100க்கு 82% நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். இவங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் ஆண்டு முழுக்க இருக்காரு. ஆண்டின் கடைசியில 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடமான மகரத்துக்கும் கேது பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடமான சிம்மத்துல இருந்து உங்க ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நாம இந்த வருஷத்தோட கடைசியில பார்ப்போம். சனி பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் இப்போ உங்க ராசிக்கு இந்த ஆண்டு முழுக்கவே 9ஆம் இடத்திலேயே இருக்காரு. இது உங்களுக்கு நன்மையா அப்படின்னு கேட்டா, பின்ன அஷ்டம சனி நடந்து முடிஞ்சு இப்பதான் ஓரளவுக்கு வாழ்க்கையில ஒரு ஒளி தெரியுது அப்படின்ற நிலைமையில தான் கடகராசிக்காரவங்க இருக்காங்க. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானோட பார்வை உங்க ராசிக்கு 11ஆம் இடம், 3ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடங்கள் மீது விழுகுது. குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதி ஆவாரு.
குரு பகவான் மிதுன ராசியில வருஷத்தோட முதல் பாதியில இருப்பாரு. இது உங்க ராசிக்கு 12ஆம் இடம். அங்க இருக்கக்கூடியவர் உங்க ராசிக்கு 4, 6 மற்றும் 8ஆம் இடங்களை பார்ப்பாரு. அதாவது ராகு பகவான வருஷத்தோட முதல் பாதியில குரு பகவான் பார்த்து ராகு பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் சங்கடங்களையும் தீர்த்து வைப்பாரு. சரி, அதுக்கு அடுத்துதான் என்னதான் நடக்குமே? எல்லாருமே குரு கடகத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு, நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பயங்கரமா சொல்றாங்க. உண்மையிலேயே நடக்குமா அப்படின்னு கேட்டா, இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப் ஜூன் மாசம் 2ஆம் தேதி மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. ஜென்ம ராசி, ஜென்மத்துல குரு, அதுவும் உச்சம். யார் அவரு? உங்களுக்கு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும். அவரு உங்க ராசிக்கு 5 மற்றும் 7 மற்றும் 9ஆம் இடங்களை பார்க்கிறாரு. இந்த சுச்சுவேஷன்ல தான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, 9ஆம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவான் இருக்காரு. அவர் குரு பகவான் பார்க்க போறாரு. ஏற்கனவே ராகு பகவான் மீது இருந்த குருவோட பார்வை இப்போ சனி பகவான் மேல விழுகுது. இது நன்மையான்னு கேட்டா கட்டாய நன்மை. ஏன்னா வருஷ கடைசியில நடக்கிற ராகு கேது பெயர்ச்சியில ராகு பகவானும் குரு பகவான் பார்வைக்குள்ள போயிடுவாரு. ஸோ சனி ராகுவால இருக்கக்கூடிய சிக்கல்கள் முழுசா உங்களுக்கு இந்த வருஷம் நிவர்த்தி ஆகுது. மே மாசத்துக்கு அப்புறம் இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா ஜூன் மாசம் 2ஆம் தேதி உங்களுக்கு ஜாக்பாட் ஆரம்பிக்குதுன்னே சொல்லலாம். அப்படின்னா 100க்கு 100 தானே தரணும், ஏன் 82 அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்மத்துக்கு வர்ற குரு, ஜென்மத்துக்கு குரு வந்தா வாழ்க்கையை அப்படியே சேஞ்ச் பண்ணுவாரு. அள்ளி போடாதப்பா, சும்மா நீயே ஓம்பேச்சா பேசாத அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாதுங்க. உண்மையிலேயே ஜென்மத்துக்கு வர்ற குரு பகவானும் சரி, ஜென்ம சனியும் சரி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, 8ல இருக்கிற குரு, 6 மற்றும் 10ஆம் இடங்கள்ல இருக்கிற குரு பகவான், இவங்க எல்லாமே கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷன்னே சொல்லலாம். இந்த ஜென்மத்துக்கு வர குரு உச்சமா இருக்கிறதால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது சூப்பரான விஷயம் இல்லையா? உங்களோட படிப்பு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையும். எக்ஸாம்ல சொல்லி அடிக்கிற கில்லி மாதிரி மார்க் எடுப்பீங்க. உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சியும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. விருப்பப்பட்டு ஆன்மீக யாத்திரை, ஆன்மீகத்துக்காக செலவு செய்யறது, குலதெய்வ கோயிலுக்காக செலவு பண்றதுன்னு நீங்க செலவும் செய்வீங்க. இந்த செலவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்துல தான் அமையும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல திருமண வரன்கள் அமையும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. காதல் கைகூடும். உறவினர்களாலையும் மனைவி வழி சொந்தத்தாலையும் அல்லது உங்களுடைய கணவர் வழி சொந்தத்தாலையும் நன்மைகள் ஏற்படும். பிசினஸை பொறுத்த மட்டும் பார்ட்னர் மூலமா ஆதாயம் ஏற்படுங்க. பார்ட்னர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பொறுத்த மட்டும் தொழில் சூப்பரா இருக்கும். வேலை ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். நீங்க நினைச்ச விதத்துல வளர்ச்சியும் இருக்கும்.
ஒரு விஷயம் வெளியே சொல்லாதீங்க. காரணம், சனியோட பார்வை இருக்கிறதால திருஷ்டி பயங்கரமா 6ஆம் இடத்தின் மீது விழுகுது. லிட்டில் பிட் டிலைஸ் இருக்கலாம், ஆனா உங்களுக்கு நன்மைகள் தான் இந்த வருஷம் நடக்கும். So don't worry. பண வரவுல எந்த குறையுமே இருக்காது. பணம் சீராக வந்துகிட்டு இருக்கும். ஆனால் பணம் வர்றதை வெளியே சொன்னீங்க அப்படின்னா யாராவது உங்ககிட்ட உதவி, கடன் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்க உடல் வலிமையும் ஓரளவு தளர்ந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா ஜிம்முக்கு போக ட்ரை பண்ணுவீங்க. எப்பனா வருஷத்தோட ரெண்டாவது பாதியில. தந்தையோட சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து போகலாம். ஆனாலும் எல்லாம் ஸ்மூத்தா போக ஆரம்பிக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்குதுங்க. இருந்தாலும் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ ட்ரேடிங் உள்ளிட்டவைகளில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். மாறா இது சார்ந்த தொழில்கள்லையும் வேலைகள்லையும் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். மேலும் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது, ஜாமீன் தராமல் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வருமானத்துக்கு இந்த காலகட்டத்தில் குறை இருக்காது அப்படின்னு சொன்னாலும் குடும்பத்துக்குள்ள சிறு சிறு சிக்கல்களும் சங்கடங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. பெட்டர் நீங்க பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க பேச போய் அது சிக்கல்ல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. எனவே நீங்க பேச்சை குறைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் ஆன்மீகம் சார்ந்த பேச்சுக்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட சாமி பற்றி பேசுறது, ஆன்மீகம் சார்ந்து பேசுறது உள்ளிட்டவைகளில் ஈடுபாடு காட்டுவாங்க. நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை வரும். டயத்துக்கு நீங்க தூங்க முடியாத சூழ்நிலையும் வரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் குறைஞ்சிருந்தாலும் இந்த வருஷத்தோட ரெண்டாவது பாதியில அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் உள்ளிட்டவைகளை வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டாகும். விரும்பிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு, தள்ளிப்போன எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல சூப்பராக கிளிக் ஆயிரும். மேலும் ஒரு சிலர் வாகனத்தை மாற்ற ஆசைப்படுவாங்க, ஒரு சிலர் பொருட்கள் வாங்க ஆசைப்படுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூப்பராக கிளிக் ஆகும். மொத்தத்தில் இந்த 2026 கடகத்துக்கு ஜாக்பாட்டான காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். கஷ்டகாலம் முடியுது அப்படின்னு சொல்லலாம். 100க்கு 82% நன்மைகள் தாங்க நடக்கும். மேலும் பல நன்மைகள் நடக்க குலதெய்வ வழிபாட்டோட துர்க்கைக்கு பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள், இதிகாசங்கள் பற்றிய தகவல்களுக்கு Spiritual Tamilan சேனலை Subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
Subscribe, like, comment, and share.